வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம குருமங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க, நீங்க சேனலை பார்த்துட்டே இருக்கிறீங்க, என்னுடைய பதிவுகள் வந்துட்டே இருக்கு, ஆனா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த குருமங்கள யோகம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு மிக அற்புதமான யோக காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில நிறைய டிராஜடியை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு நேரத்துக்கு ஒண்ணும் இல்லாத ஆளா இருந்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த 44 நாட்கள் மங்களகாரகனாகிய அந்த செவ்வாய் பகவான் 13ஆம் தேதி ஜூலை மாதம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்துல இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. பாக்கியஸ்தானத்துல இந்த குருமங்கள யோகம் ஏற்படுவதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த கன்னி ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல மிக ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு ஒரு முழு சாதகமான அமைப்பாகவும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா சந்திரன் என்னைக்கு உங்க ராசி மீது வந்தாரோ கிட்டத்தட்ட 2 வருடங்களாகவே நீங்க ஒரே மனக்குழப்பத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த மனக்குழப்பத்துல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. என்ன திறமைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை பார்த்தேன், ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு அங்க என்னைய லே ஆஃப் மூலமா என்னைய வெளியில அனுப்பிச்சுட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு கண்ட்ரிஸா போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் எங்கேயுமே போக முடியாத ஒரு துரதிருஷ்டசாலியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு உயர்ந்த பதவியிலையும் இருந்தவர்கள்னா இந்த கன்னிராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த திறமைகளை வைத்தும் கூட கடந்த ஒரு 2 வருடமாக எந்த விதமான ஒரு செயல்களுக்குமே ஒரு உறுதுணை இல்லாம முயற்சிகள் எல்லாமே தோல்வி, நான் எடுக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தோல்வியில தான் முடியுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய இந்த 44 நாட்கள் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இந்த 44 நாட்கள்லையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவானும் அஷ்டமாதிபதி அந்த செவ்வாய், ஆனா முயற்சி ஸ்தானாதிபதியும் கூட அவர் 8ஆம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். கடந்த ஒரு 2 மாதமாகவும் சரி, 2 வருடங்களாகவும் சரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு கன்சல்டன்சி பிசினஸ் தான் பண்ணுவீங்க. நீங்க பெரிய ஒரு சீஃப் ஃபைனான்ஸ் ஹெட்டா இருப்பீங்க, இல்ல ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்கு சிஇஓவா இருப்பீங்க. அப்படி இருந்தும் கூட உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்காங்க. அந்த நிம்மதின்றது எதுவுமே இல்லை. பல கோடி சம்பாதிக்கிறீங்க, பல திறமைகளை நீங்க வச்சிருக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் என்பது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லை. கடந்த 2 வருஷமாகவே இது எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. சில பேர் ஒரே கன்னிராசி அன்பர்கள் ஒரே நண்பர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் நல்லா இருக்கிறாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார். அந்த நல்லா இருக்கிறவருக்கும் கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மன தடங்கல்கள், ஒரே ஒரு மன குழப்பங்கள், ஒரு ஒரு என்ன சொல்றது, வீட்டுல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த அஷ்டமாதிபதி அந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அதுவும் அந்த செவ்வாயின்ற கிரகம் பாவ கிரகம், சும்மாவே சொல்ல வேண்டாம். குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய பிரிவினைகளை கொடுத்துட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த சந்திரன் மீது அந்த கேது போகும்போது மிக பெரிய ஒரு பிரிவினையை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கடந்த 2 வருடமாக இருக்குது. இந்த குருமங்கள யோகம் இந்த காலகட்டத்துல என்ன பண்ண போகுது அப்படின்னா, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு மிக ஒரு முக்கியமான நாட்களாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக கடன் தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். கடன்னா கடன், இந்த கடன் அந்த கடன் இல்லை. ஏன்னா நீங்க நிறைய ஷேர் மார்க்கெட்ல இழந்திருக்கிறீங்க, சில பேருக்கு கடன் கொடுத்து ஏமாந்திருக்கிறீங்க, சில நண்பர்களுக்கு உதவி செய்து ஏமாந்திருக்கிறீங்க, உங்களுடைய உறவினர்களுக்கே உதவி செய்து ஏமாந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏமாற்றமே ஒரு வாழ்க்கையாக கடந்த 2 வருடமாக இருந்துட்டு இருக்கு. இப்ப யாரை பார்த்தாலும் உங்களுக்கு நம்பவே தோண மாட்டேங்குது. எல்லாருமே ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம மாத்திரம் நேர்மையா இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட இந்த வராத பணம் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் தேக்க நிலையில் இருந்த அந்த தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாகவும், இதனால் வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய தடங்கல்கள் இருந்திருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்றுப்பீங்க. நிறைய பேர் வேலை இடத்துல இந்த கன்னிராசி அன்பர்கள் ஃபைனான்ஸ்ல இருக்கக்கூடியவர்களாகவும், பேங்கிங் வேலையில இருக்கக்கூடியவர்களாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் வேலையில இருக்கக்கூடியவர்களாகவும் தான் இருக்கிறீங்க. ஒரு அனலிட்டிக்ஸ், அதாவது இந்த கன்னிராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட் அனலிட்டிக்ஸ்ல இருக்கக்கூடியவர்களாகவும் தான் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருடமாக நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களைய சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த 1.5 வருஷமாக இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள்லாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்திருக்கு. யாரோ செஞ்ச தப்பு, ஆனா நீங்க ரிப்போர்ட் கொடுப்பதன் மூலமாக நீங்க செய்ததாக ஆகப்பட்டது அந்த வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல. இதனால இப்படி யாரோ செஞ்ச தப்புக்கெல்லாம் நீங்க தண்டனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்ற ஒரு நாட்களாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம். கரெக்டா உங்களுக்கு இந்த டைம் வந்திருக்கு. கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எல்லாமே எப்போதுமே அவர்களுடைய நன்மைகளை செய்து கொண்டேதான் இருப்பாங்க. ஏன்னா எப்போதுமே தசாபுத்தி இருந்துகிட்டா மாத்திரம் பத்தாது, அந்த நன்மைகளையும் தரக்கூடிய அந்த கோச்சார கிரகங்கள் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சில சில திருப்பங்களை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கும் உங்களுடைய தசாபுத்தி மோசமாக இருக்குதுங்க. நீங்க இப்போ குருமங்கள யோகம் கோச்சார நிலவரப்படி வருவதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாமே கிடைப்பதற்கும் ஒரு சிறந்த நேரமாக தான் இருக்க போகுது. வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த வீட்டின் மூலமாக வாங்குவதற்கு முயற்சி எடுத்து எத்தனம் எடுத்து நிறைய பணங்களை தான் செலவு செஞ்சிருக்கிறீங்க. அந்த பணங்களை கொடுத்து கொடுத்து உங்களுக்கு அந்த புரோக்கர்கள் ஏமாத்திட்டு தான் இருந்திருக்கிறாங்களே ஒழிய, ஒவ்வொரு வீடு காட்டும் போதும் நீங்க 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்துருப்பீங்க. ஆனா ஒரு வீடு கூட ஒரு நல்ல வீடா உங்களுக்கு அந்த புரோக்கர் காட்டியிருக்க மாட்டாரு. இந்த மாதிரி அந்த வீடு வாங்குவதற்கு உண்டான எல்லா முயற்சிகளும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தோல்வியில தான் முடிஞ்சிருக்குமே ஒழிய, ஒரு நல்ல வீடா வாங்கணும், நம்மளுடைய உழைப்பை ஒரு நல்ல ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எண்ணும் போது உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையை கொண்டு கொடுத்துட்டு தான் இருந்திருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த 44 நாட்கள்ல உங்களுக்கு ஒரு அருமையான நாட்கள், நீங்க வீடு வாங்குவதற்கு உண்டான ஒரு மகிழ்ச்சியான நாட்கள், ஆபரணங்கள் வாங்குவதற்கு உண்டான. ஏன்னா குருவும் மங்களகாரகனும் அந்த சுக்கிரனுடைய இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாட்கள். ஆபரணங்கள் வாங்குவதற்கு, சொத்துக்கள் சேர்ப்பதற்கு. இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். எந்த அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்களோ குறைந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ உங்களுக்கு வருமானமே கொஞ்சம் கம்மியா தான் வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு வருட காலத்திற்கு, ஒரு 6 மாத காலத்திற்கு அப்புறம் தான் அந்த வருமானம் ஒரு நல்ல வருமானமாக மாறும். அப்படி இருக்கும்போது குறைந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க இந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அதிக அளவு லாபத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது கணவன் மனைவி பிரச்சனையின் மூலமாக குழந்தை பேரு பிரச்சனை நிறைய இருக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஏன்னா குழந்தை பேருன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிடைத்தற்குரிய ஒரு பாக்கியமா எல்லாருமே நினைக்கிறோம். அந்த குழந்தை பேரு இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கையே ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த முக்கியமா இந்த கன்னிராசி என்பர்கள். ஏன்னா இவர்களுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் அந்த திருமணம் ஆன உடனே எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு நீங்க உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையிலேயே கடத்திட்டு இருக்கிறீங்க. நம்மளுக்கு எப்பதான் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, எப்போ நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் வரப்போகுதுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்குது. இந்த காலகட்டம் குழந்தை பேருக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு எல்லாத்திற்குமே திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஏற்கனவே திருமணமாகி பிரிந்த தம்பதிகள் 2 வருடமாக கல்யாணமாகி உடனே எங்களுக்கு பிரிவினை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு டைவர்ஸுக்கெல்லாம் நீங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. 2 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல குருமங்கள யோகம் 44 நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டிய அந்த தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை நல்லா வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு மீனாட்சி அம்மனையும் கற்பக விநாயகரையும் வழிபாடு பண்றீங்களோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி கடன்கள் பிரச்சனை முடிய போகுது, திருமண ஏற்பாடுகள் நல்லா நடக்க போகுது, வேலை சம்பந்தமான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை வரப்போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. நீங்க கன்னிராசி அன்பர்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்ல, ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்ல PDF மூலமா ஜாதகம் அனுப்புறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.